தயாராகிவிட்டது. எட்டாவது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள், திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு, திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு Moon publications, number eighty three bar three, Moore தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Phone six five six nine zero eight one zero.
அல்லாஹ் சொல்றான், சூரத்து நம்லுல சொல்றான், குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தில் கைப இல்லல்லாஹ். வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாரா இருந்தாலும் மறைவானதை அறிய முடியாது அல்லாஹ்வை தவிர அப்படின்னு சொல்லிவிட்டு, வமா யஷ்உரூன ஐயான யுபாசூன், இந்த இறந்து போனவர்கள் தாங்கள் எப்போது எழுப்பப்படுவோம் என்பதை கூட அறிய மாட்டார்கள், உணர மாட்டார்கள். நீ என்னமோ உனக்கு என்னமோ பண்ண நினைச்சுக்கிட்டு இருக்கிற. வமா யஷ்உரூன, அவர்கள் உணர மாட்டார்கள். ஐயான யுபாசூன், எப்போது தாங்கள் எழுப்பப்படுவோம். சாவுலி பாஷாவுக்கு இன்னும் இத்தனை நாள் நம்ம எல்லாம் எந்திரிச்சிருவோம் தெரியுமா? எப்ப ரெண்டாவது சூர் ஊதுவான்னு தெரியுமா? அதுவே தெரியாது. தாங்கள் எப்போது எழுப்பப்படுவோம் அதுவே தெரியாது. அது கூட உணராதவர்களாக இருக்கிறார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது சூரத்து நம்லு அறுபத்தஞ்சாவது வசனம். சூரத்துல் அஹ்காஃப் என்ற சூறாவுல அஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒமன் அலல்லு, அற்புதமான வசனம். உலகத்திலேயே மகா வழிகட்டவன் யார்? ஒமன் அலல்லு, இருக்கிற சமுதாயத்திலே மிக மிக வழிகட்டவன் யார் தெரியுமா? நிம்மை எதுவும் இந்தூன் இல்லாஹி, அல்லாஹ்வை விட்டு விட்டு இவன் கூப்பிடுகிறான். யாரை கூப்பிடுகிறான்? மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் கூப்பிட்டாலும் பதில் தர மாட்டாரே, அவரை போய் அழைப்பவனை விட கேடுகட்டவன் யார், வழிகட்டவன் யார்? நீ கியாம நாள் வரைக்கும் கத்தி பாடுறா, கூப்பிட வழங்காது, பதில் தர மாட்டார். பதிலும் தர மாட்டார்னு சொல்லி நிப்பாட்டல. வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன், இவர்கள் கூப்பிடுவதை அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். கூப்பிட்டா பதிலும் தர மாட்டார்கள். வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன், இவர்கள் அழைப்பதை பற்றி அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இப்ப ஒருத்தன் கூப்பிடுறான்னு தெரியாது அவருக்கு. சாவலன் பாஷாவுக்கு இத்தனை பேர் கந்தூர்ல வந்து கலந்துக்கிட்டான எத்தனை பேர் தெரியுமா அவருக்கு? கந்தூர் நடந்ததும் தெரியாது, வந்ததும் தெரியாது, மேல கட்டியிருக்கிற கட்டடம் தெரியாது, அந்த என்னென்ன அனாச்சாரம் நடக்குது அதுவும் தெரியாது, ஒண்ணுமே அங்க தெரியாது. அவரு ஒண்ணுமே கூப்பிடுறது வழங்காதான். இப்படிப்பட்ட ஆளை போய் கூப்பிடுறவனை விட வழிகட்டவன் யார்? Quran வசனம், கதையில கற்பனை இல்ல. சூரத்துல் அஹ்காஃப் அஞ்சாவது வசனம். அதே மாதிரி இப்ப பாருங்களேன், இன்னொரு Hadhees சஹீஹுல் புகாரில இடம்பெற்றுக்கிற Hadhees. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து எல்லா மனிதரையும் எழுப்பி கியாமத்து நாள்ல எல்லாரையும் விசாரிப்பான். விசாரிச்ச உடனே என்னுடைய உம்மத்துகள்ல சில பேரையும் பிடிச்சி தண்டிக்க போவான், பிடிக்கப்படுவார்கள். நான் என்ன செய்வேன்? ஃபஅகூலு அஸ்ஹாபி, அவர்கள் என்னுடைய தோழர்களாயிற்று அப்படின்னு சொல்லுவேன். சொன்ன உடனே உட்கார்ந்து எனக்கு சொல்லப்படும், இன்னக்கலா தத்ரி மா அஹதசு பாதக், உனக்கு பின்னால் இவர்கள் என்னென்னலாம் செய்தார்கள் என்பதை நீ அறிய மாட்டாய் அப்படின்னு அங்கிருந்து பதில் வந்துருமா. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅகூலு, நான் அப்போது சொல்வேன், கமா காலல் அப்துல் சாலிஹு, அப்துல் சாலிஹ் நல்லடியார் இருக்காரு ஈசா நபி, அவர் சொல்வதை போல நான் சொல்லிவிடுவேன். அவர் என்ன சொல்வாரு அதை எடுத்து காட்டுறாங்க. ஓ குன்து அலைஹிம் ஷஹீதன் மாதும் துபீஹிம், நான் அவர்களோடு இருக்கும் வரை அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். பலம்மா தவஃபைத்தனி, என்னை நீ எப்ப கைப்பற்றிக் கொண்டாயோ, குன்த அந்த ரகீப் அலைஹிம், நீதான் அவர்களை கண்காணிப்பவன், அப்புறம் எனக்கு தெரியாது என்ன நடந்துச்சு தெரியாது என்று ஈசா நபி சொல்வாரு. அதே பதிலை நானும் சொல்வேன். இப்ப நீங்க எல்லாம் இந்த கபரை வணங்குறதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் நினைக்கிறீங்களா? தெரியாது. தெரியாது சொல்லிடுவாங்கிறாங்க. அல்லாஹ் என்னை கூப்பிட்டு கேட்பான், முகமதே நீ தான் அந்த யாமுஹீதீன் கூப்பிட சொன்னியா? நீ தான் அப்துல் காதிர் ஜிலானி கூப்பிட சொன்னியா? நீ தான் தர்கா கட்ட சொன்னியா? நீ தான் சந்தன கூட இருக்க சொன்னியா? அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் நான் இருக்கும்போது செஞ்சாங்களா? நான் இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன், சூப்பர் சமுதாயத்தை உண்டாக்கிட்டு போனேன். அந்த சமுதாயத்துல இதெல்லாம் இருக்கல, இருந்ததெல்லாம் ஒழிச்சிட்டு போனேன். அதுக்கு பிஞ்சு உள்ள எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பிறகு இந்த உலகத்துல என்னென்ன நடக்கிறதோ ஸலவாத்து சொல்கிறார்கள் என்ற அந்த மெசேஜ் போகுது. அது தவிர ஸலவாத்து உங்களுக்கு இந்த நாள் சொல்றாங்கன்னு ஒரு மெசேஜ் போகுமே மலக்கு மூலமா, அதை தவிர என்ன நடக்குது எனக்கு தெரியாதெல்லாம் இவங்க பண்ணுங்க, நான் பொறுப்பு இல்ல, இவங்க செஞ்ச அக்கிரமத்துக்கு என்ன குற்றவாளி ஆக்காதுன்னு சொல்லி நான் சொல்லிவிடுவேன். இதுக்கு மேல என்னங்க இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இப்ப நம்ம எல்லாம் உட்கார்ந்து இருக்க தெரியாது, நம்ம பேசுறது தெரியாது, நம்ம செய்யற தப்புகள் தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதைத்தான் பதிலா சொல்றாங்க, முகமது உன்னுடைய உம்மத்தார இருக்கிறான், என் உம்மத்தார் தான் நானா பொறுப்பு, நான் இருக்கும்போது பார்த்துட்டு இருந்தேன், என் கண்ணு முன்னாடி செஞ்சா இப்படி நிப்பாட்டி இருப்பேன். இப்ப அம்மா தவ பைத்தனி, என்னை நீ கைப்பற்றி கொண்ட பிறகு குன்தான் ரகீப் அலைஹிம், நீதான் அவர்களை கண்காணிப்போன்னு சொல்றாங்க. என்ன விளங்குது இதுல இருந்து? இறந்து போய்விட்டார்களே ஆனால் அவர்களுக்கு காது கேட்காது மட்டுமில்ல, இந்த உலகத்தில் என்னென்ன நடக்கிறது என்ற விவரங்களே தெரியாது. என்னென்ன உலகம் நடக்குது, என்னென்ன மாற்றங்கள்லாம் வருது, ஒரு விவரமும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருப்பானே. உசுர இருக்கும் போது தஜ்ஜால் வருவான், மகதி வருவாரு, அது வரும், கிழக்க சூரியன் உதிக்கும், மேற்க உதிக்கும் சூரியன், இந்த மாதிரி சில முன்னறிவிப்புகள் இருக்குமே, இதுகள் வேண்டா தெரியுமே தவிர உலகத்தில் நடக்கிறது எதுவுமே தெரியாது என்று நான் சொல்லிவிடுவேன். இந்த சஹீஹுல் புகாரில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees தான் இது. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு நாள் சொல்லி காட்டுறான். கியாமத்து நாள்ல ரசூலுல்லாஹ் மட்டும் இல்லையா, ஒவ்வொருத்தரா கொண்டா நிப்பாட்டுவாங்க. நல்லவர் வச்சுக்கிறோம். யாரு? அப்துல் காதர் ஜிலானி நல்லவர், அஜ்மீர் காஜாமன் சிஸ்தி நல்லவர், ஒரு பேச்சுக்கு நல்லவர் அல்லாஹ் இருக்கிறான்னு வச்சுக்கிருவோம். அப்ப மறுமையில என்ன கதை நடக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்லி கேட்டான், மறுமையில என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், ஓ யௌம நஹ்ஷுருஹும் ஜமீஆ, அவர்கள் அத்தனை பேரையும் நாம் எழுப்புவோம், அத்தனை பேரை எழுப்புவோம். எழுப்பி சும்மா நகூலுல் இல்லதீன அஷ்ரகு, இணை வைத்தார்களே இவர்களை நோக்கி சொல்வோம். என்ன சொல்லுவோம்? மகானக்கும் அன்தும் வசுரக்காவுக்கும், நீங்களும் நீங்கள் யாரை இணை வைத்தீர்களோ அல்லாஹ்வுக்கு அவர்களும் அங்கே நில்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கால சுரக்காவுக்கும், அப்ப இந்த இணை வச்சாங்களே அந்த ஆள்க யாரை இணை வைத்தார்களோ அவங்களும் அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்களா, மா குன்தும் இய்யானா தாபுதூன், இவங்க எங்களையெல்லாம் வணங்கலையே. அவங்களுக்கு உசுரோட இருந்தது தெரியும், உசுரோட உலகத்துல வாழ்ந்தாங்களே அப்ப யாரும் அவங்கள வணங்கல, அந்த கதை தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிந்தி நடந்த சம்பவம் தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்களா அந்த நல்லடியார்கள் எல்லாம், மா குன்தும் இய்யானா தாபுதூன், அட நீங்க எங்களை எங்கடா வணங்குனீங்க, நீங்க எங்களை வணங்கவே இல்லையான்னு வாங்கலாம். அப்ப என்ன அர்த்தம்? வணங்கி இருக்கிறான்னு நல்லா தெரியுது. அவங்க சொல்லுவாங்களா மா குன்தும் இய்யானா தாபுதூன், நீங்க எங்கடா எங்க நாங்க பார்த்ததே இல்லையா உங்களை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்துல் காதர் நீங்க வணங்குனீங்க உங்களை பார்த்தாரு அவரு, அவர் உசுரோட இருக்கும்போது வணங்கி இருந்தா சவுட்ல அரைஞ்சிருப்பாரு, என்னடா என்ன போய் வணங்குறீங்கன்னு கேட்டிருப்பாரு. அவர் மூத்தா போன பிறகு நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா மறுமை நாள் என்ன பண்ணுவார்? உங்களை பிடிச்சி எப்படி என்ன எப்பட வணங்கின என்ன போய் சொல்றீங்க, என்ன எப்பட நீங்க வணங்குனீங்க? அப்ப என்ன அர்த்தம் இது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது. இந்த மகான்கள் சொல்றோமே, இவர்கள் மகான்களா இருப்பார்களே ஆனால் மறுமையில நம்மளை அம்போன்னு விட்டுட்டு போயிருவாங்க. உன் நினைச்சிட்டு இருப்பாங்க, அப்துல் காதர் வந்தாச்சு நம்மளை கையை பிடிச்சு இழுத்துட்டு போயிருவாரு எங்க சொல்லிட்டு அப்படி நினைச்சிட்டு இருப்பாங்க. அவர் என்ன பண்ணுவாரு? யாருல இவங்க யாருன்னு தெரியாது, இவங்க நீங்களை வணங்கவே இல்லை, இவங்க நான் பார்த்தல போயிருவாரு. உண்மைதான், இவருக்கு தெரியாது. அடுத்த சொல்லி கேட்டான், காலல்லதீன ஹக்க அலைஹிமுல் கவுலு, யாருக்கு நரகம் என்ற தீர்ப்பு உறுதியாகிவிட்டதோ அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா ஹாவுலாய் இல்லதீன அகுவைனா அகுவைனாகும் கமா கவைனா தபர்ரானா இலைக்க. அப்ப இந்த இல்ல நல்லடியார்கள் சொல்வார்களா, இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தவர்கள், இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தவர்கள், இவர்களை விட்டு நாங்கள் விலகிக் கொண்டோம். மாக்கானு இய்யானா யாபுதூன், இவர்கள் எங்களை வணங்கிக் கொண்டிருக்கவில்லை, எங்களை இவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கவில்லை என்று சொல்லி அங்கே மறுத்து விடுவார்கள் என்று சொல்லி சூரத்துல் கஸஸ் அறுபத்தி மூணாவது வசனத்துல சொல்றான். முதல் சொன்னது யூனுஸ்ல இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். இன்னொன்னு அஹ்காஃப் என்கிற அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். ஒய்தா ஹுஷ்ரன் நாசு, மக்கள் எல்லாம் எழுப்பப்பட்ட உடனே கானூலகும் அதான் கானூ பி இபாதத்தையும் காஃபிரீன், எழுப்பப்பட்ட உடனே யார் வணங்கப்பட்டார்களோ அவங்களெல்லாம் தங்களை வணங்கியதை மறுத்து விடுவார்கள்.
யார் வணங்கப்படுறாங்களோ அவர்கள் வந்து நிப்பாட்டப்படுவாங்க. அஜ்மீர் காஜா நீ தான் சொன்னியா? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும், என்ன வேணாலும் பண்ணிக்க, புடிச்சு இழுத்து நரகத்துல வேணாலும் போட்டுக்க, நான் நான் பொறுப்பு இல்லை, எனக்கு தெரியாது, எல்லாம் அதான் சொல்ல போறாங்க. அப்ப எந்த நல்லடியார்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க நினைச்சுக்கிட்டு இவன் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறானோ அவர்கள் எல்லாம் இதை மறுமை நாளில் மறுத்து விடுவார்கள். இவ்வளவு தெளிவான Quran வசனங்களும் இவ்வளவு தெளிவான Hadhees கள் இருக்கும் பொழுது எப்படி நம்ம வந்துட்டு அவுலியாக்கள் மகான்கள்னு சொல்றது? எப்படி போய் பிரார்த்திக்கிறது? எப்படி போய் கேட்கிறது? இங்க இருந்துட்டு அவுலியாவன்னு கூப்பிடுறானே, எப்படி அதை கூப்பிடுறது? எப்படி அவருக்கு விளங்கு? விளங்காத மக்களை, Quran ஐ Hadhees ஐ அறியாத மக்களை ஏமாற்றக்கூடிய போலித்தனமான சான்றுகள் தான் சொல்லுவாங்களே தவிர வேற சான்றுகள்லாம் இல்ல. அடுத்து என்ன சொல்றாங்க? இன்ஷா அல்லாஹ் அதை வந்து நம்ம திங்கட்கிழமை பார்ப்போம்.